Hi guys, welcome to simply chumma. நான் தான் உங்கள் கண்மணி பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் குருமா வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி நம்ம செஞ்சோன்னு சொல்லிட்டு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து நூறு கிராம் வந்து பட்டாணியும் சுண்டலும் வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து ஊற வச்சு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம குக்கரில் விசிலில் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நூறு கிராமுக்கு நான் வந்து முக்கால் சொம்பு தண்ணி வச்சுட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு கிறிஸ்டல் கல் வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அது விசில் வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி போட்டு அதை நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி அரைச்சி நான் எடுத்திருக்கேன். இதை வந்து மூணு தக்காளி வந்து போட்டிருக்கேன். மூணு தக்காளி நார்மல் சைஸ் மூணு தக்காளி வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்காம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் அரைச்சி எடுத்திருக்கேன். தென் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து தேங்காய் வந்து நான் நறுக்கி கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைனலி மசாலாலாம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு குக்கரில் வந்து இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கடலை எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் இதுக்கு. இது கூடவே வந்து அரை டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு, பட்டை லவங்கம் வந்து ரெண்டு மூணு பட்டை லவங்கம் எடுத்து போட்டுக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் பிரியாணி இலை ஒரு நாலு பிரியாணி இலை, பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது லைட்டாக வதங்கினதும் பார்த்திங்கன்னா நான் வந்து நிறைய பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி நாலு பேருக்கு தேவையான அளவுக்கு தான் நான் சமைக்க போகிறேன். ஸோ இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அரைச்சி வச்சுருந்தா பெரிய வெங்காயத்தை வந்து எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டாலும் சூப்பராக இருக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். பீன்ஸு, கேரட் வந்து இந்த சைஸில் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ப்ளஸ் வந்து எடுத்து வச்சுருந்தா பட்டாணியும் சுண்டலும் விசில் வந்துருச்சு. நம்ம விசிலை இறக்கி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்குள்ளே வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம் ஒரு டென் மினிட்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நீங்கள் உருளைக்கிழங்கு இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் உருளைக்கிழங்கு இன்றைக்கி ஆட் பண்ணலை. அதுக்கப்புறம் ஒன்றரை சொம்பு அளவுக்கு நான் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது லைட்டாக கொதித்து வரும்போதே நம்ம வந்து மசாலா பொடிங்கெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து மல்லித்தூள் வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மல்லித்தூள் வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். கரம் மசாலா வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து என்னோடய மிளகா பொடி காரம் கம்மி தான், ஸோ நான் ரெண்டு, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூனும் உப்பு தேவையான அளவும் ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா முக்கால்வாசி வந்து இந்த வெஜிடபிள்ஸ் வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காயை வந்து அரைச்சி ஊற்றிக்கலாம்.
இது வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பட்டாணி அர மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுருந்த பட்டாணியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஆல்ரெடி பட்டாணியும் சுண்டலும் வந்து நல்லா வெந்திருந்தது. ஸோ அதனால் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் நல்லா வெந்ததுக்கப்புறமே ஆட் பண்ணிக்கலாம். இது வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம நல்லா மசாலாவில் வேக வச்சிட்டோம்னா நமக்கு சூப்பரான வந்து வெஜிடபிள் குருமா வந்து ரெடி ஆகிடும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு சூப்பரான குழம்பு பாருங்கள் ரெடியாக எண்ணெய் திரண்டு வந்திருக்கு. இது கூட கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலி சூப்பரான வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.